சகோதர சகோதரி மக்களே வணக்கம். இறைவன்களை தொழுகின்ற மக்களுக்கு உலக பூமி தின நல்வாழ்த்துக்கள். குறள்: பெரும்பொருளால் பெட்டக்கது ஆகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. விளக்கவுரை: மிக்க பொருள் வளம் உடையதாய், எல்லோரும் விரும்பத்தக்கதாய், கேடு இல்லாததாய், மிகுதியாக விளைபொருள் தருவதாய் இருக்கும் பூமியை தொழுது உழைத்து உயர்வோம் வாழ்வோம். ஒரே பூமியே அமெரிக்க பூமி, ஐரோப்பா பூமி, ஆசியா பூமி, ஆப்பிரிக்கா பூமி, ஆஸ்திரேலியா பூமி என்ற பல பெயர்களில். ஒரே இறைவனே இந்து இறைவன், புத்த இறைவன், இஸ்லாம் இறைவன், கிறிஸ்து இறைவன் என்ற பல பெயர்களில். சகோதர சகோதரி மக்களே, ஒரே பூமி, ஒரே இறைவன். உலக பூமி தின நல்வாழ்த்துக்கள்.